பேரரசர் RajaRajaCholan TV, sorry, பேரரசர் ராஜராஜ சோழன் யூடியூப் சேனலுக்கு முத்தமிழ் வணக்கம். நீங்கள் இப்பொழுது காண்பது சிதம்பரம் நடராஜர் கோயில், அதாவது ராஜராஜ சோழனுடைய குலதெய்வமான கோயில். அந்த கோயிலின் முகப்பு தோற்றத்தை தான் இப்பொழுது நீங்கள் காண்கிறீர்கள். அதாவது யானைப்படைகளும் குதிரைப்படைகளும் காலாட்படைகளும் இங்கு அரசரை கூட்டிக் கொண்டு வந்திருப்பார்கள். அந்த குளம்பு சத்தம், அந்த யானைகளின் பிள்ளிரல் சத்தம், படைகளின் சத்தமெல்லாம் ஓங்கி இன்று மாறிப்போய் ஜனங்களின் தமிழ் பேச்சும் ஜனங்கள் வியாபார பேச்சுகளும் ஆடைகளும் உடைகளும் நடைகளும் எல்லாமே இந்த கோயிலின் முன்பு 1000 வருடங்களுக்கு முன்னால் உள்ள தமிழன் இன்று மாறிப்போய் இருக்கிறான் என்பதுதான் நியதி. இந்த வழியாகத்தான் பேரரசரை அழைத்து கொண்டு அவருடைய தந்தை சுந்தர சோழன் வந்திருக்கிறார். யானையிலே உட்கார்ந்து கொண்டு அவர் வந்திருக்கிறார். சிறுவனாக இருக்கும் பொழுது இந்த கோயிலின் முகப்பிலே தான், இந்த இடத்திலே தான் அவர் உட்கார்ந்து கொண்டு சிறுவனாக இருக்கும்போது பல சிறுவர்களோடு விளையாடி கொண்டும் இந்த கோயிலே அவர் இருந்ததாக அங்குள்ளவர்கள், அந்த கோயிலுக்கு பூஜை செய்பவர்கள் சொல்கிறார்கள். இன்று இது வியாபார ஸ்தலமாக, பொதுமக்கள் வியாபாரம் செய்யும் நடைபாதையாக இன்று மாறிப்போயிருக்கிறது. ஒரு அம்மா பூ விற்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கடைவீதியிலே நடந்து கொண்டு போனால் பழங்கள் விற்பது எல்லாம் நடக்கிறது. அதன் அருகில் மெயின் பிரதான சாலை இருக்கிறது. அந்த சாலையிலே 2 வீலர் 4 வீலர் எல்லாம் போகக்கூடிய காட்சியை தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இது பேரரசர் ராஜராஜ சோழன் குலதெய்வமான சிதம்பரம் நடராஜர் கோயிலின் கிழக்கு பகுதியின் நுழைவாயில், நுழைவாயில் முன்பகுதி, கிழக்கு பகுதியின் நுழைவாயில் முன்பகுதி. இதுவெல்லாம் ராஜராஜ சோழன் பிறப்பதற்கு முன்பாகவே இந்த கோயில் கட்டப்பட்டது. அவர் பிறப்பதற்கு சுமார் 200 வருடங்களுக்கு முன்பாகவே இந்த கோயிலை கட்டி, அதன் பின்பு 23,000 கிலோ தங்கத்தை, தங்க ஓடை இந்த கோயிலின் கோபுரத்தில், அதாவது ராஜராஜ சோழனின் குலதெய்வமான நடராஜர் கோயிலுக்கு, நடராஜருக்கு தலைக்கு மேலே இந்த தங்க ஓடுகள் மேயப்பட்டிருப்பதை இன்றும் நாம் காணலாம். அதற்கெல்லாம் படம் எடுப்ப அனுமதி இல்லை. இது பேரரசருடைய கோயில். கோயில் முன்பாக நடைபாதை, அந்த நடைபாதை முன்பாக 2 வீலர் 4 வீலர் போவதற்கு தார் சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தார் சாலையிலே வாகனங்கள் போவதை நீங்கள்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.